ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான திங்கட்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. அனைவரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்றைய தினம் அனைவருக்கும் இனிமையான மாட்டுப் பொங்கல் தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இன்றைய தினம் திங்கட்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், என்னென்ன விஷயங்கள் நாம் கட்டாயமாக செய்யணும், காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிஸ்னஸ் வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் டீட்டெயிலாக நமது பொதுவான rasi palangal மூலமாக இந்த வீடியோவில் நம்ம காணலாம். மறக்காம இந்த வீடியோ நீங்கள் கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கிறேன். மேஷம் முதல் மீனம் வரையிலான அந்தந்த நேம்க்கு நேராக இருக்கக்கூடிய லிங்க் கிளிக் பண்ணி நீங்கள் மற்ற ராசிகளை பார்த்து கொள்ளலாம். இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிமைய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. இனிய சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வது மட்டும் இல்லாமல் அனைவருக்கும் இன்றைய தினம் கணுப்பொங்கல் எனக்கூடிய அந்த மாட்டுப்பொங்கல் தின வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழுங்க. மனசார கூட எந்த விதமான தீங்கும் யாருக்கும் நினைக்கக்கூடாது. அப்படி இரண்டையும் கடைபிடிச்சிங்கன்னா சித்தர்கள் வாக்கின்படி இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்றிட முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் இன்றைய தினம் நீங்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. இன்றைய தின திங்கட்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் ஜனவரி மாதம் பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க திங்கட்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் இரண்டாம் தேதிங்க. இன்றைய தினம் கணுப்பொங்கல் அல்லது மாட்டுப்பொங்கல் என்று சொல்லக்கூடிய திருநாளாக அமைந்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் திருவள்ளுவர் தினங்க.
இன்றைய தினத்திற்கான நமது மிதுன ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. மேலும் குரு பகவான் இன்றைய தினம் ராசிக்கு இரண்டாம் இடத்தையும் நான்காம் இடத்தையும் ஆறாம் இடத்தையும் பார்த்து கொண்டுள்ளார். ராசி அதிபதி புதன் ஏழாம் இடத்தில் இருக்கிறாருங்க. அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ள அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுகிறது. இத்தகைய சிறந்த கிரக அமைப்பில் காரணமாக நீங்கள் இன்றைய தினத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பெரும்பாலான பிரச்சனைகளை சால்வ் பண்ணக்கூடிய மனமகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. தொழில் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. தொழிலில் நல்ல ஒரு சிறப்பான சூழ்நிலையை நீங்கள் இன்னைக்கு அமையப்பெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சிகரமான தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு அமையுங்க. வெவ்வேறு பிரச்சனைகள் உங்களுக்கு குறையிறதுனால மன நிம்மதியான நாளாக அமையும். பெற்றோர்கள் இன்னைக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வாங்க. எனவே பெற்றோர்கள் வழியில நீங்கள் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். உடல் ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. இதன் மூலமாக நீங்கள் ஸ்போர்ட்ஸ்ல கூட கலந்துக்க முடியும். நிறைய நண்பர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்வாங்க. விளையாட்டுல இன்னைக்கு அதிக பிளானிங்கை நீ ஏற்படுத்திக்குவீங்க. பயணங்கள் செய்யறதுக்கான நல்ல மனநிலையில் இருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அதன் மூலமாக சில பயணங்கள் தொடர்பான விஷயங்களை சின்ன சின்ன சங்கடங்கள் ஏற்பட்டாலும் நீங்கள் மகிழ்ச்சியாகவே இன்றைய தினம் இருப்பீங்க. பழைய வாகனம் ஏதாவது இருந்ததுன்னா அதை பராமரிக்கணும் அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் உங்க மனசுல இன்னைக்கு அதிக ரொம்ப அதிகமாக காணப்படும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் மிக முக்கியமாக புகழ் பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. சில புத்திசாலித்தனமான செயல்பாடுகள் மூலமாக நீங்கள் கண்டிப்பாக இன்றைய தினம் பெரிய புகழை அடையக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. குழந்தைகளுடன் மாலை நேரத்தில் நீங்கள் சிறிது நேரத்தை செலவிடுறது உங்களுக்கு மகிழ்ச்சிகரமான தினமாக இன்றைய தினத்தை மாற்றித்தர கண்டிப்பாக உதவிகரமாக அமையும். தொழிலில் பெரிய மாற்றங்களை கொண்டு வர வியாபாரிகள் முயற்சிப்பீங்க. அதற்கான நல்ல ஒரு பலன்களும் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. உங்களது மனம் கவர்ந்த காதலருக்காக நீங்கள் கொஞ்சம் நேரத்தை அதிகமாக செலவிட முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா சில முக்கிய வேலைகள் காரணமாக அது முடியாமல் போகலாம். அதனால இந்த தினம் கொஞ்சம் கொஞ்சம் வாக்குவாதங்களும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எந்த விதமான கமிட்மெண்ட் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க காதலருக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஷாப்பிங் எங்கேயா வெளியில் போறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களது குடும்ப உறுப்பினர்களுடன் நீங்கள் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். குறிப்பாக உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்க எந்த சூழ்நிலையிலும் வாக்குவாதங்களை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது நண்பர்களே. இன்றைய தினம் புகழ் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளாகவே அமையும். குடும்பத்தில் அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை பெருகக்கூடிய ஒரு நார்மலான வாய்ப்புகள் இப்பொழுது இருக்கு. தொழில் மிகச்சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருப்பீங்க. புத்திசாலித்தனம் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல புகழை பெற்றுத் தருங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது mithunam today rasi palan சேனலை அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக தினசரி ஆன் டைமில் புதிய வீடியோக்கள் பற்றின நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து ராசி பலன்களையும் ஒரு வழிகாட்டுதலாக சிறந்த நண்பனாக நீங்கள் கண்டிப்பாக தினசரி பெற முடியும், பார்க்க முடியும். அதற்கான நோட்டிஃபிகேஷன்கள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்குங்க. ஸோ அனைவருமே மறக்காம நமது mithunam today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெறுங்க. எங்களுக்கும் இதன் மூலமாக நல்ல ஒரு என்கரேஜும் ஒரு சப்போர்ட்டும் இருக்கும் நண்பர்களே.
இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் பயன்படுத்த வேண்டிய அல்லது அணிய வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கிரீன் கலர் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக இன்னைக்கு அமையுங்க. மேலும் நம்பர் ஃபைவ் ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது மிதுன ராசி நண்பர்களில் யாரெல்லாம் மிருக சீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால சேவிங்ஸ்லையும் ஆர்வம் காட்டுவீங்க. சேமிப்பு பணம் கண்டிப்பாக உங்களுக்கு ஃபியூச்சருக்கு செக்யூர்டான நல்ல ஒரு பாதுகாப்பை தரும் என்பதால் சேமிப்பு குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக இன்னைக்கு இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்காலத்திற்கு தட சம்பந்தமான பண பிரச்சனைகள் ஏற்படாமல் பார்த்துக்கிறதுக்கான நல்ல மகிழ்ச்சியான சூழ்நிலை உங்களுக்கு அமையும் நண்பர்களே. பதி மனசுல வந்து புதுவிதமான சில சிந்தனைகள் உங்களுக்கு உருவாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. இன்றைய தினம் திருவாதிரை நட்சத்திரங்கள் பிறந்த நண்பர்களுக்கு மாணவர்கள் குறிப்பாக பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவர்கள் இன்றைய தினம் பொறுமையாக செயல்படுகிறீங்கன்னா கண்டிப்பாக உங்க கல்வியில நல்ல முன்னேற்றத்தை நீங்கள் பெற முடியும். எதையும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு மனப்பக்குவம் இன்னைக்கு உங்களுக்கு வரக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே.
இன்றைய தினம் பொறுமை கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நன்மைகளை தரும் என்பதை மறந்து விடாதீர்கள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தாலும் இந்த தினம் நீங்கள் புதுமையான நல்ல மேன்மையான சூழ்நிலைகளை உருவாக்குவீங்க. வியாபாரத்துல உங்களுக்கு வித்தியாசமான சில சிந்தனைகள் மூலமாக நல்ல லாபங்கரமான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மனசுல அவ்வப்போது சோர்வுகள் ஏற்படலாம், ஆனால் அதை நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. நுட்பமான சிந்தனைகள் இன்றைய தினம் உங்களுக்கு கை கொடுக்கும். எந்த ஒரு முயற்சிகள் நீங்கள் செய்தாலும் அதில் இருக்கக்கூடிய நுட்பமான விஷயங்களை தெரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அது உங்களுக்கு கண்டிப்பா இன்னைக்கு நல்ல ஒரு மனமகிழ்ச்சியான வெற்றிகளை ஏற்படுத்தி தர உதவிகரமாக இருக்கும் நண்பர்களே. டெக்னிக்கலா நிறைய விஷயங்களை கத்துக்கக்கூடிய, அதன் மூலமாக நல்ல முன்னேற்றங்கள் பெறக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ அனைவருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. இந்த வீடியோக்கு உங்கள் தயவுனால ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்கள் கருத்துக்கள் என்னவோ அதை எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட் செக்ஷனில் அதை நீங்கள் தெரிவிக்கலாம். அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களுக்கு சந்திக்கிறதுக்கு முன்னாடி நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறீங்களா அப்படின்னு ஒரு செக் பண்ணிக்கோங்க. நமது mithunam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜை கொடுக்கும்படி கேட்டுக்கொண்டு மீண்டும் நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.